You know, what is the mark of being filled with the Holy Spirit?
பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் நிறைவதனுடைய அர்த்தம், அ, அடையாளம் என்ன?
If you go to the average Pentecostal man, he will turn you to Acts chapter two, verse four.
நீங்கள் சாதாரண பெந்தேகோஸ்தே மனிதனிடத்திலே போய் அபிஷேகம் பெற்றதுக்கு அடையாளம் கேட்டால் அப்-, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை காண்பிப்பார்.
They say, see what it says. They were filled with the Holy Spirit, they spoke in tongues.
இங்கே பாருங்கள், ஆவியானவர் தங்கள் நிரப்பப்பட்டு பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷை பேசினார்கள் என்று பார்க்கிறோம்.
But I say Acts of the Apostles is not a doctrine book, it's a history book.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் என்பது ஒரு போதனை உள்ள உபதேசத்துக்கான புத்தகம் அல்ல, அது ஒரு சரித்திர புத்தகம்.
It tells us many things, but it doesn't tell us you must do this.
பல காரியங்களை சொல்லுகிறது, ஆனால் நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று சொல்லுவதில்லை.
Because it says they all sold their property.
அவர் எல்லாரும் தங்களுடைய சொத்துக்களை விற்றார்கள் என்று சொல்லியிருக்கிறது.
I have never seen Pentecostals do that.
பெந்தேகோஸ்தேக்காரர்கள் அதை செய்வதை நான் பார்த்ததில்லை.
So Acts of the Apostles is a history book.
ஆகவே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் என்பது ஒரு சரித்திர புத்தகம்.
So if you ask me, what is the mark of being filled with the Holy Spirit?
என்னை நீங்கள் கேட்டால், பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டதற்கு அடையாளம் என்ன என்று கேட்டால்,
I'll say, I don't go to the Acts of the Apostles.
நான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு போகிறதில்லை.
I go to the teaching section of Scripture.
வேதத்தினுடைய போதிக்கக்கூடிய பகுதிக்கு நான் செல்கிறேன்.
The teaching of Jesus or the teaching of the apostles.
இயேசுனுடைய போதனை அல்லது அப்போஸ்தலருடைய போதனைகள்.
So here is the teaching of Jesus.
ஆகவே இயேசுனுடைய போதனை இங்கே இருக்கிறது.
Acts one eight.
அப்போஸ்தலர் ஒன்று எட்டு.
This is not history.
இது சரித்திரம் அல்ல, இது இயேசுனுடைய வார்த்தைகள்.
These are the words of Jesus. So that is teaching.
அதுதான் அந்த போதனை.
You shall receive power when the Holy Spirit has come upon you.
பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து பலனை பெறுவீர்கள்.
I say that is the proof of being filled with the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுவதனுடைய அடையாளம் இதுதான் என்று நான் சொல்லுகிறேன்.
Power.
பலன்,
Like this electric power.
இந்த மின்சார சக்தியை போல
You will receive power.
நீங்கள் பலனை பெற்றுக் கொள்வீர்கள்.
What, what did Jesus receive when he was filled with the Holy Spirit?
இயேசு பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட பொழுது அவர் என்ன பெற்றுக்கொண்டார்?
Acts ten verse thirty-eight.
அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம்.
Acts ten thirty-eight.
அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு.
Again, it is G- Apostle preaching.
இதுவும் அப்போஸ்தலர் பிரசங்கிக்கிறார்கள்.
God anointed Jesus of Nazareth with the Holy Spirit and with power.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
Jesus never spoke in tongues, but he had power.
இயேசு அந்நிய பாஷை பேசினதே இல்லை, ஆனால் அவருக்கு பலன் இருந்தது.
I used to think, why did Jesus never speak in tongues?
ஏன் இயேசு அந்நிய பாஷையே பேசினதில்லை என்று நான் எண்ணி பார்த்திருக்கிறேன்.
I think I got the answer for that.
அதற்கு எனக்கு பதிலும் கிடைத்திருக்கிறது என்று எண்ணுகிறேன்.
His fellowship with the Father was so perfect,
அவருக்கும் பிதாவுக்கும் இருக்கக்கூடிய ஐக்கியமானது அவ்வளவு பூர்ணமாயிருந்தது.
with no sin, no crooked mind.
பாவம் இல்லை, எந்த ஒரு குறுக்கான புத்தியும் இல்லை, பாவமில்லாத ஒரு மனது.
sinless mind, that he did not need the gift of tongues.
ஆகவே அவருக்கு பரிசுத்த அந்நிய பாஷையினுடைய வரம் தேவையில்லாத இருந்தது.
But my fellowship with the Father is not perfect
ஆனால் எனக்கும் பிதாவுக்கும் உள்ள அந்த ஐக்கியமானது அவ்வளவு பூர்ணமாக இல்லை.
because I've got a crooked mind
எனக்கு ஒரு ஒரு பொல்லாங்கான மனது இருக்கிறது.
because of sin.
பாவத்தினாலே
My life has been polluted by sin.
பாவத்தினாலே என்னுடைய வாழ்க்கையானது அசுசிப்பட்டிருக்கிறது.
So the gift of tongues is a help for me which Jesus did not need.
இயேசுக்கு அது தேவையில்லை. ஆனால் எனக்கு அந்த அந்நிய பாஷை பேசக்கூடிய வரமானது தேவைப்படுகிறது.
But when the Holy Spirit came on Jesus,
ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இயேசுவின் மீது வந்த பொழுது
he did not speak in tongues, he got power.
அவர் அந்நிய பாஷை பேசவில்லை, அவர் வல்லமையை பெற்றுக் கொண்டார்.
And he told his disciples, when the Holy Spirit's come upon you, you will also receive power.
சீஷர்களுக்கு சொன்னார், பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும்பொழுது நீங்களும் பலனடைவீர்கள்.
Then we ask the question,
அப்பொழுது ஒரு கேள்வியை கேட்கிறார், கேட்கலாம்,
what sort of power?
அது எந்த விதமான வல்லமை? பலன், மின்சார வல்லமையா
Is it elect- electric power or hydraulic water power?
அல்லது தண்ணீர் மூலமாய் தேக்கி வைத்த தண்ணீரிலிருந்து கிடைக்கக்கூடிய ஹைட்ராலிக் வல்லமையா?
There are so many different types of power in the world.
இந்த உலகத்திலே பலவிதமான சக்திகள் இருக்கிறது.
Money power, political power.
பண சக்தி, அரசியல் செல்வாக்கு,
No, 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 none of these powers.
இந்த வல்லமைகள் எல்லாம் அல்ல.
Soul power.
ஆத்மீக வல்லமையா?
No, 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 no.
இல்லை, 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 இல்லை.
Here it is.
இங்கே பார்க்கிறோம் அதை.
Romans five verse five.
ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
When the Holy Spirit fills our hearts,
பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளங்களை நிரப்பும் பொழுது ரோமர் ஐந்து ஐந்து சொல்லுகிறது,
Romans five five says, God's love fills my heart.
தேவனுடைய அன்பு நம்முடைய உள்ளங்களை நிரப்புகிறது.
So it is the power to love people that fills my heart when I'm filled with the Holy Spirit.
ஆகவே நான் பரிசுத்த ஆவியால் நிரக்க நிறைக்கப்படும் பொழுது ஜனங்களை நேசிக்கத்தக்கதான அன்பினாலே நிரப்பப்படுகிறேன்.
That's how Jesus was filled.
இப்படித்தான் இயேசு நிரப்பப்பட்டார்.
When Jesus was filled with the Holy Spirit, he had power to love people who did not love him.
தன்னை நேசிக்காத மக்களை நேசிக்க முடியாத அந்த அன்பை அவர் பரிசுத்த ஆவியான வல்லமையின் மூலமாய் பெற்றார்.
How do I know I'm filled with the Holy Spirit?
நான் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்டிருக்கிறேனா இல்லை என்பதை நான் எப்படி அறிந்து கொள்ள முடியும்?
I'll tell you what happened to me.
எனக்கு என்ன நடந்தது நடந்தது என்று சொல்லுகிறேன்.
I could love people who don't love me.
என்னை நேசிக்க முடியா என்னை என்னை நேசிக்காத மக்களை நான் நேசிக்க முடிந்தது.
I could love people who spoke evil about me.
என்னை குறித்து தீமையாய் பேசினவர்களை நேசிக்க முடிந்தது.
I could love people who called me a false prophet.
என்னை கள்ள தீர்க்கதரிசி என்று சொன்ன மக்களை நேசிக்க முடிகிறது.
I could speak good of those who spoke evil of me.
என்னை குறித்து தீமையாய் பேசினவர்களை பற்றி நன்மையான காரியங்களை பேச முடிகிறது.
I could not do that without the power of the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இல்லாவிட்டால் அப்படி என்னால் செய்ய முடியாது.
When you're not filled with the Holy Spirit,
நீங்கள் பரிசுத்த ஆவியான நிரப்பப்படாமல் இருக்கும் பொழுது
even if you sit in Christian fellowship,
கிறிஸ்தவ ஐக்கியத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்தாலும்
you will gossip and speak evil about others all the time.
நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் மற்றவர்களை குறித்து குறை சொல்லி குறை சொல்லி புறங்கூறி கொண்டே இருப்பீர்கள்.
You know, your tongue is either controlled by the devil or the Holy Spirit.
உங்களுடைய நாவானது ஒன்று பிசாசினாலே கட்டுப்படுத்தப்படுகிறது அல்லது பரிசுத்த ஆவியானவர்களே கட்டுப்படுத்தப்படுகிறது.
And from your tongue can come light or darkness.
உங்களுடைய நாவிலிருந்து இருளோ ஒளியோ வர முடியும்.
We need to be filled with the Holy Spirit.
நாம் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும்.
That is how this life of Jesus can come forth through us.
இப்படித்தான் இயேசுவினுடைய ஜீவன் நம் மூலமாய் வெளிப்பட முடியும்.
So now you've understood what it means to be filled with the Holy Spirit.
ஆகவே பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்டிருப்பது என்ன என்றால் என்ன என்பதை இப்பொழுது விளங்கிக் கொண்டீர்கள்.
The same, the same power that Jesus got, you and I can have.
இயேசுக்கு கிடைத்த அதே வல்லமை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும்.
See, David could not have that.
தாவீதுக்கு அதை அதை பெற்றுக்கொள்ள முடியவில்லை.
When Samuel poured the oil on David's head,
Samuel அந்த அபிஷேக தைலத்தை அவனுடைய தலையிலே ஊற்றின பொழுது
it could not go inside his heart.
அவனுடைய உள்ளத்துக்குள்ளாக அது போக முடியவில்லை.
It was only on the outside the Holy Spirit anointed him.
பரிசுத்த ஆவியான வெளிப்பிரகாரம் மகன் மட்டுமே அவனை அபிஷேகித்தார்.
That's all.
அவ்வளவுதான்.
He could kill a lion.
அவன் சிங்கத்தை கொல்ல முடிந்தது, கோலியாத்தை கொன்று வீழ்த்தினான்,
He could kill Goliath. He could write scripture
வேத வசனங்களை வாத- வேத வாக்கியங்களை எழுதினான்.
with this outward anointing.
வெளிப்பிரகாரமாக வந்த அபிஷேகத்தின் மூலமாய்
What a lot of good things he could do.
அவன் என்ன நல்ல காரியங்கள் எல்லாம் செய்ய முடிந்தது.
He could even write scripture.
வேத வாக்கியங்களையும் கூட அவனால் எழுத முடிந்தது.
But he could not forgive somebody who cursed him.
ஆனால் தன்னை சபித்த ஒரு மனிதனை மன்னிக்க முடியவில்லை.
Isn't that wonderful now what the Holy Spirit has given us?
இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிற காரியத்தை நினைத்து பார்க்கும் பொழுது அற்புதமாக இல்லையா?
And not this outward strength to kill a lion or to kill Goliath,
கோலியாத்தையோ சிங்கத்தையோ கொல்லக்கூடியதான வெளிப்பிரகாரமான வல்லமை அல்ல.
but I can love somebody who curses me.
ஆனால் என்னை சபிக்கிற ஒரு மனிதனை நான் நேசிக்க முடியும்.
If some Shimei today curses me, calls me the devil, throws me stones at me,
இன்றைக்கு சிமை என்ற ஒரு மனிதன் என்னை கல்லெறிந்து என்னை கெட்ட பெயர்களை சொல்லி கூப்பிட்டால் அல்லது என்னை சிலுவையில் அறைந்தால்,
or crucifies me, I can say, Father, forgive him. He doesn't know what he's doing.
பிதாவே இவருக்கு மன்னியும், இவன் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறான் என்று சொல்ல முடியும்.
Because now I can have the power of the Holy Spirit inside, which David could not have.
தாவீதுக்கு இல்லாத அந்த உள்ளே இல்லாத அந்த பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை இப்பொழுது நான் எனக்குள்ளாக கொண்டிருக்க முடியும்.
He was a man after God's own heart at the L K G level.
அவன் எல்கேஜி தரத்திலே தேவனுடைய இருதயத்திற்கேற்ற ஒரு மனிதனாக இருந்தான்.
I can be a man after God's own heart at the B S c level.
நான் பிஎஸ்சி பட்ட படிப்பு தரத்திலே தேவனுக்கு தேவனுடைய இருதயத்திற்கேற்ற மனிதனாக இருக்க முடியும்.
And you know that getting hundred percent in B S c is better than getting hundred percent in L K G.
எல்கேஜியிலே நூறு மார்க் வாங்குவதை காட்டிலும் பிஎஸ்சி பட்ட படிப்பிலே நூறு மார்க் வாங்குவது நல்லது என்று உங்களுக்கு தெரியும்.
Yeah, I know David was a man after God's own heart.
தாவீது தேவனுடைய இருதயத்திற்கேற்ற மனிதன் என்பது எனக்கு தெரியும்.
I know it says Job was a perfect man.
யோபு உத்தமன் என்று எழுதப்பட்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும்.
That's like saying Job got hundred percent.
யோபுக்கும் நூறு மார்க் வாங்கினான் என்று சொல்வதை போல அவன் எங்கே அந்த நூறு மார்க்கை வாங்கினான்?
Well, where did he get hundred percent? L K G.
எல்கேஜியிலே.
Now we are in college.
இப்பொழுது இப்பொழுது நாம் கல்லூரியிலே இருக்கிறோம்.
And in college, if I get hundred percent, that is better than Job, being a perfect man.
கல்லூரியிலே நூறு மார்க் கிடைக்கும் என்று சொன்னால் யோபு பூர்ணமாய் இருந்தானே, அதை காட்டிலும் மேன்மையான ஒரு காரியம் அது.
That's what you need to understand.
இதைத்தான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
That by the power of the Holy Spirit, I can rise higher than Job and David and Elijah and E- yeah,
பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினாலே யோபை காட்டிலும் யோபை காட்டிலும் எலியாவை காட்டிலும் நான் மேலே எழும்ப முடியும்.
and, and even John the Baptist, who Jesus said was the greatest man, the greatest prophet ever born.
யோவான் ஸ்நானனை காட்டிலும் நான் மேலே போக முடியும். பூமியிலே பிறந்த பெரிய தீர்க்கதரிசி யோவான் ஸ்நானகன் என்று இயேசு சொன்னார்.
Does that challenge you?
அது உங்களை சவாலிடுகிறதா?
Let me show you that verse in closing.
நான் முடிக்கும் பொழுது அந்த வசனத்தை உங்களுக்கு காண்பித்து முடிக்க விரும்புகிறேன்.
Matthew chapter eleven.
மத்தேயு பதினோராம் அதிகாரம்,
Matthew chapter eleven.
மத்தேயு பதினோராம் அதிகாரம்,
It says here in verse eleven, Jesus' words.
இயேசுனுடைய வார்த்தைகள் பதினோராம் வசனத்திலே,
You see, this is a greater certificate than even what God gave about Job.
யோபுக்கு கொடுத்த ஒரு நற்சாட்சியை காட்டிலும் மிகுந்த சிறந்த ஒரு நற்சாட்சியை இங்கே வாசிக்கிறோம்.
Job was the most perfect man in his time.
யோபு தன்னுடைய நாட்களிலே வாழ்ந்த மனிதரிலே உத்தமனாயிருந்தான்.
Abraham was a friend of God in his time.
Abraham தான் வாழ்ந்த காலத்திலே தேவனுடைய சிநேகிதனாயிருந்தான்.
Moses, nobody knew God like Moses, who spoke to God face to face.
முகமுகமாய் தேவனோடு கூட பேசின மோசேயை போல யாருமே தேவனை அறிந்ததில்லை அவனுடைய காலங்களிலே.
But greater than all of them
அவன் எல்லாரை காட்டிலும் பெரியவர் பெரியவன்
was John the Baptist.
அவன் தான் யோவான் ஸ்நானகன்.
Jesus said, Matthew eleven eleven, of all the people born of women till today, John the Baptist is the greatest.
இயேசு சொன்னார் மத்தேயு பதினொன்று பதினொன்று, ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் எழும்பினதில்லை.
Greater than Moses, greater than Enoch, greater than Abraham, greater than David, greater than Elijah.
மோசேயை காட்டிலும் பெரியவன், ஏனோக்கை காட்டிலும் பெரியவன், ஆபிரகாமை காட்டிலும், தாவீதை காட்டிலும், எலியாவை காட்டிலும்.
But now he said,
ஆனால் இப்பொழுது
these brothers and sisters
இந்த சகோதர சகோதரிகள்
in Tamil Nadu who are in the kingdom of heaven,
தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள், தேவனுடைய ராஜ்யத்திலே இருக்கிறவர்கள், பரலோக ராஜ்யத்திலே இருக்கிறவர்கள்,
they can be greater than John the Baptist.
அவர்கள் யோவான் ஸ்நானகனை காட்டிலும் பெரியவனாக இருக்க முடியும்.
Not only the great preacher, it says here the least one in the kingdom.
பெரிய பிரசங்கியார் என்று மட்டுமல்ல, பரலோக ராஜ்யத்திலே சிறியவனாய் இருக்கிறவன்.
Are you six years old and born again?
உங்களுக்கு ஆறு வயசு தான் ஆகுதா? மனம் திரும்பி இருக்கீங்களா?
Six years old and born again?
ஆறு வயது நிரம்பிய பையன்மார்கள், மனம் மறுபடியும் பிறந்தவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், நீங்கள் யோவான் ஸ்நானகனை காட்டிலும் பெரியவனாக இருக்க முடியும்.
You can be greater than John the Baptist. Because you can have this light come inside you which John the Baptist could not.
யோவான் ஸ்நானனுக்கு இல்லாத அந்த வாழ்க்கை உங்களுக்குள்ளாய் அது காணப்பட முடியும்.
All the people in the Old Testament only had the Holy Spirit outside.
பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த எல்லா மக்களுடைய பரிசுத்த மக்களுக்கும் பரிசுத்த ஆவியின் வெளிப்புறமாக தான் இருந்தார்.
It was like a shirt.
அது ஒரு ச-, சட்டையை போல.
This is the best description, a shirt of Old Testament power of the Holy Spirit.
பழைய ஏற்பாட்டிலே கிரியை செய்த பரிசுத்த ஆவியானவரை விளக்குவதற்கு சிறந்த ஒரு படம் இந்த சட்டை.
You know that my shirt cannot change my nature.
என்னுடைய சட்டையானது என்னுடைய சுபாவத்தை மாற்ற முடியாது என்று உங்களுக்கு தெரியுமா?
The Holy Spirit came on David, Samson, like a shirt
பரிசுத்-, பரிசுத்த ஆவியானவர் தாவீதின் மீது வந்தார், சிம்சோனின் மீது வந்தார். அது ஒரு சட்டையை போல பலனை கொடுத்தார்.
and gave them power. What sort of power?
என்ன விதமான பலன்?
To kill lions, et cetera.
சிங்கத்தை கொல்லுவது போல வல்லமை.
But Jesus never killed any lion or Goliath or anybody.
ஆனால் இயேசு ஒரு சிங்கத்தையோ அல்லது கோலியாத்தையோ கொல்லவில்லை.
But he killed someone greater.
ஆனால் அதை காட்டிலும் பெரிய ஒருத்தனை கொன்றார்.
He overcame Satan.
பிசாசை மேற்கொண்டார்.
And that is the power he gives us.
அந்த வல்லமை தான் அவர் நமக்கு கொடுக்கிறார்.
That all the hatred and evil in the world we can overcome by the power of the Holy Spirit.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீங்கு, பொல்லாப்பு, வெறுப்பு எல்லாவற்றையும் நாம் மேற்கொள்ள முடியும்.
So, so we must see our calling.
ஆகவே நம்முடைய அழைப்பை நாம் பார்க்க வேண்டும்.
What does it mean to be a son of light?
ஒளியின் பிள்ளைகளாய், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருப்பதனுடைய அர்த்தம் என்ன?
I don't want to be a great preacher first.
முதலாவது, நான் பெரிய பிரசங்கியாராக இருக்க விரும்ப- விரும்பவில்லை.
I want to love people who hate me.
எனக்கு என்னை வெறுக்கிறவர்களை நான் நேசிக்க வேண்டும்.
I never want to speak evil about other people,
மற்றவர்களை குறித்து நான் தீமையாய் பேசக்கூடாது.
because that is darkness.
ஏனென்றால் அது இருள்.
And the light of God drives out that darkness from my life.
தேவனுடைய ஒளியானது அந்த இருளை என் வாழ்க்கை விட்டு அ- அகற்றுகிறது.
So, brothers and sisters,
ஆகவே சகோதர சகோதரிகளே,
listen to the words of Jesus.
இயேசுவின் வார்த்தைகளை செவி கொடுங்கள்.
Let your light shine wherever you go.
நீங்கள் எங்கெல்லாம் செல்கிறீர்களோ அங்கெல்லாம் அந்த வெளிச்சம் பிரகாசிக்க கடவுது.
Let them see your good works.
அவர் உங்கள் நற்கிரியைகளை காணட்டும்.
Let them see how you can overcome.
நீங்கள் எப்படி மேற்கொள்கிறீர்கள் என்பதை பார்க்கட்டும்.
We face many problems in the world.
இந்த உலகத்தில் நாம் பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம்.
And as long as we live, we will face problems.
நாம் இந்த உலகத்திலே வாழும் பரியந்தம் பிரச்சனைகளை சந்திக்கத்தான் போகிறோம்.
And because of problems, we can have so many difficulties.
அப்படிப்பட்ட ச- பிரச்சனைகளை சந்திப்பதனாலே பல கஷ்டங்கள் நமக்கு நேரிடலாம்.
For example,
உதாரணமாக,
this morning, we wanted to come here to the meeting on time.
இந்த நாள் காலையிலே சரியான நேரத்திற்கு கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று நாங்கள் பிரயாசம் எடுத்தோம்.
First, the train is late.
முதலாவது ட்ரெயின் தாமதமாக வந்தது.
Yeah, that can be a problem.
அது ஒரு பிர- பிரச்சனையா இருக்கலாம்.
And then when we get into the car and come, the level crossing is closed for fifteen minutes.
பிறகு காரிலே வேகமாய் வந்து கொண்டிருந்த பொழுது அங்கே இருக்கக்கூடிய லெவல் கிராசிங், ரயில்வே லைனில் இருக்கக்கூடிய லெவல் கிராசிங், அது பதினைந்து நிமிஷம் மூடப்பட்டிருந்தது.
And then the traffic is so heavy in Madurai, it takes one hour to get out of the city.
அதற்கு பிறகு மதுரையில் இருக்கக்கூடிய டிராஃபிக் பார்த்தால் அந்த பட்டணத்தை விட்டு வெளியே வருவதற்கு ஒரு மணி நேரமாகிறது.
All these are problems.
இவையெல்லாம் பிரச்சனைகள் தான்.
When does it become darkness?
எப்பொழுது அந்த பிரச்சனைகள் இருளாய் மாறுகிறது?
It becomes darkness if I start complaining about it.
நான் அதை குறித்து குறை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அது இருளாய் மாறுகிறது.
Oh, this train doesn't come on time.
என்ன, இந்த ட்ரெயின் நேரத்துக்கே வரமாட்டேங்குது,
How long these fellows are taking to open the level crossing?
இந்த ரயில்வே கேட்டை திறக்கிறது எவ்வளவு நேரம் ஆகுது இந்த மக்களுக்கு?
Then it becomes darkness.
அப்படியானால் அது இருளாய் மாறுகிறது.
But the problems are not darkness.
பிரச்சனைகள் என்பது இருள் அல்ல.
It becomes darkness when the devil gets inside my heart.
அந்த பிரச்சனைகள் எப்பொழுது இருளாக மாறுகிறது என்றால் பிசாசு எனக்குள்ளாக வரும் பொழுது.
But if I say, okay, it's all right, I'm going to be a conqueror.
சரி பரவாயில்லை என்று சொன்னால் நான் ஜெயாளியாய் மாறுவேன்.
I'm going to praise the Lord.
நான் தேவனுக்கு துதி செலுத்துவேன்.
There must, I don't know, we do our best, but something good may come out of all this.
நாம் நல்ல முயற்சி எடுக்கிறோம் நல்லவைகளை செய்வதற்கு, ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலை மூலமாக ஏதோ நல்லது ஒன்று நடைபெறலாம்.
And I thought about it.
நான் அதை குறித்து எண்ணிக்கொண்டிருந்தேன்.
I said, those poor brothers and sisters in Tuticorin are waiting and waiting and waiting.
தூத்துக்குடியிலே பாவம் சகோதர சகோதரிகள் காத்துக்கொண்டே இருக்கிறார்கள், காத்துக்கொண்டே இருக்கிறார்கள் காலையிலிருந்து.
And the Lord said, don't worry, they'll pray.
கவலைப்படாதே, அவர்கள் உனக்கு அவர் அவர்கள் ஜெபிப்பார்கள் என்று ஆண்ட-, ஆண்டவர் சொன்னார்.
They normally don't pray for one hour before a conference, but this conference they'll pray for one hour.
எந்த கான்ஃபரன்ஸுக்கு முன்பாக ஒரு மணி நேரம் ஜெபிப்பதில்லை, ஆனால் இந்த கான்ஃபரன்ஸுக்கு ஒரு மணி நேரம் அவர்கள் ஜெபத்திலே செலவிடுவார்கள் என்று சொன்னார்.
I say, Lord, you are a master at driving out the devil.
ஆண்டவரே, நீர் பிசாசை விரட்டுகிற ஒரு நல்ல எஜமான் என்று சொன்னேன்.
I am a conqueror, and you are a conqueror.
நான் ஒரு ஜெயாளி, நீங்களும் ஜெயாளி.
Don't ever complain.
ஒரு காலம் குறை சொல்ல வேண்டாம்.
Let there be a thousand problems around you.
ஆ, என்னை சுற்றிலும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கட்டும்,
Say, God is on the throne.
தேவன் சிங்காசனத்தில் இருக்கிறார்.
Jesus Christ has defeated Satan.
இயேசு மரணத்தினாலே பிசாசை ஜெயித்தார்.
And he will make evil turn into good.
அவர் தீமையை நன்மையாக மாற்றி விடுவார்.
That is how light overcomes darkness.
இப்படித்தான் ஒளியானது இருளை மேற்கொள்ளுகிறது.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Let's bow our heads.
நம்முடைய தலைகளை வணங்குவோம்.
While our heads are bowed in prayer,
நம்முடைய தலைகள் எல்லாம் ஜெபத்திலே வணங்கியிருக்கும் பொழுது,
do you believe that God's light can overcome the darkness through you?
தேவனுடைய ஒளியானது உன் மூலமாய் இருளை மேற்கொள்ள முடியும் என்பதை நீ நம்புகிறாயா?
You say, Lord, yes, I believe.
ஆமாண்டவரே, நான் நம்புகிறேன் என்று சொல்லுங்கள்.
From this day onwards, there may be problems around me, but the darkness will not come into my heart anymore.
இந்த நாளிலிருந்து ஆண்டவரே, N என்னை சுற்றிலும் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் எனக்குள்ளாக ஒரு காலம் இருள் வராது.
I will not complain.
நான் குறை சொல்ல மாட்டேன், நான் முறுமுறுக்க மாட்டேன், நான் ஒரு ஜெயாளியாய் மாறுவேன்.
I will not grumble. I will be an overcomer. You say that to the Lord.
ஆண்டவரிடத்திலே சொல்லுங்கள்,
Satan will not be able to overcome me.
சாத்தான் ஒரு காலம் என்னை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லுங்கள்.
We thank you, Lord. It will be so.
ஆண்டவரே, உமக்கு நன்றி, அது அப்படியே ஆகும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம்.
In Jesus' name, amen.
இயேசு நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.